கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயின்கள் மீதும், தபோ தாபோயின்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும் சுன்னத்தான வழிமுறையில் இந்த ஜும்மா தினத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் அமர்ந்துள்ள நாம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாவை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இந்த சிறப்பிற்குரிய ஜும்மா நாளில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு சிறந்த தோழமை. பொதுவாக உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் மத்தியிலே பல்வேறு விதமான உறவு முறைகள் இருக்கும். அல்லாஹு தாலா ஏற்படுத்திய தாய் தந்தை என்கிற உறவு, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கை எனப்படக்கூடிய உறவு, இப்படி பலதரப்பட்ட உறவுகளுக்கு மத்தியில் மிக முக்கியமான உறவாக தோழமை இந்த உலகத்தில் பின்பற்றி வரக்கூடிய சூழல் இருக்கிறது. உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் மத்தியில் யாருமே சொல்ல முடியாது எனக்கு தோழர்கள் யாருமே இல்லை என்று, எனக்கு நட்பாக இருக்கக்கூடிய நண்பன் யாருமே இல்லை என்று சொல்லவே முடியாது. அந்த தோழமை தான் நாம் வழக்கமாக சொல்லக்கூடிய பாஷையில் நண்பன் என்கிற வார்த்தை நாம் வழக்கத்திலே பயன்படுத்தி வருகிறோம். அந்த நண்பனுடைய மூல வார்த்தை சென்று பார்த்தோம் என்றால் அதற்கு இலக்கணத்திலே நட்பு என்று வரும். நட்பாக பழகக்கூடியவர்கள் அவர்கள்தான் நண்பன். இப்போ நம்முடைய வழக்கத்திலே நண்பன் என்று யார் என்று நாம் யார்ட்டையாவது கேட்டோம்னா, யாரோ அடையாளம் தெரியாத நபர், படிக்கக்கூடிய பள்ளி பருவத்திலே நமக்கு கிடைத்த ஒருவர், அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைத்த ஒருவர், அல்லது ஏதோ ஒரு வகையில் விளையாடக்கூடிய இடத்துல கிடைத்த ஒருவர் என்று நண்பன் நட்பு என்றால் அதுதான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் நண்பன் என்றால் இது மட்டும் நண்பன் இல்லை. அதாவது பள்ளி பருவத்தில் கிடைக்கக்கூடிய ஒருவர், விளையாடக்கூடிய சமயத்தில் கிடைத்த ஒருவர், வேலை அலுவல் செய்யக்கூடிய நேரத்தில் கிடைத்த ஒருவர், அவர்தான் நண்பன் நட்புக்குரியவர் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லவில்லை. மாறாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தில் அழகாக சொல்லி காட்டுகிறார். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இன்றைய காலகட்டத்தில் அவர்களுக்கு ஒரு நட்பு வேண்டும் தேவை என்று இருந்தால் பல்வேறு நோக்கங்களுக்காக அந்த நட்பை வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு ஆதாயத்திற்காக நட்பை வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு நண்பன் என்று இருந்தால் என்னுடைய கஷ்டங்களுக்கு துக்கங்களுக்கு அவன் கூட இருப்பான். ஒரு நண்பன் என்று இருந்தால் வசதி படைத்தவனாக இருந்தால் ஏதாவது தேவைகளுக்கு பண உதவி செய்வான். இப்படி ஏதோ ஒரு ஆதாயங்களுக்காக வேண்டி நட்பை வளர்க்கக்கூடிய ஒரு சூழல் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த நட்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சூர அல் அன்ஃபாலில் சொல்லி காட்டுகிறான். இன்னல்லதீன ஆமனு வ ஹாஜரு வஜாஹது பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹி வல்லதீன அவ் நஸரு உலாயிக பிபாதஹும் அவுலியா பாதின். அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து தமது செல்வங்கள் தங்களுடைய உயிர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யக்கூடியவருக்கு அடைக்கலம் தந்து உதவிகள் செய்வாங்களே, அவர்கள்தான் ஒருவருக்கு ஒருவர் உற்ற நண்பர்கள். யார் நண்பர்னா, உற்ற நண்பன் யார் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்து தன்னுடைய செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு யார் உதவி செய்கிறாங்களோ, அதாவது உதவியை தேடி நம்ம சென்று நட்பை உண்டாக்குவது இல்லை. நான் இன்னாரிடத்தில் சென்றால் அவர் வசதி படைத்தவர், செல்வாக்கு படைத்தவர், அவரிடத்தில் சென்று நட்பு வைத்துக் கொண்டால் எனக்கு பிரதிபலன் கிடைக்கும், அது நட்பு இல்லை. அல்லாஹ் நீங்கள் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்களுக்கு சிறந்த நட்பு வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுடைய பொருளாதாரம் இருக்கல, அதிலிருந்து நீங்கள் கொடுத்து நட்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களுடைய செல்வங்கள் இருக்கல, அது கொடுத்து நட்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். உயிர்களை கொடுத்து அவர்களுக்காக யார் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்களோ அவர்களுக்காக உங்களுடைய உயிரே போனாலும் அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி நீங்கள் தியாகம் செய்து அந்த நட்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய டெஃபினேஷன் என்னன்னா, ஒரு நட்பு வேண்டும் என்றால் அவரிடத்தில் எதிர்பார்த்து போய் நட்பு உருவாக்குவது அல்ல, நீ அவர்களுக்காக செய், அவர்களுக்கு செய்துவிட்டு நட்பு உருவாக்கிக்கொள். உலகத்தில் யாராவது செய்ய முடியுமா இந்த மாதிரி நட்பு? என்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்து என்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு ஏதோ அவருக்காக உதவி செய்து அந்த மாதிரி நட்பு யாராவது உருவாக்குவாங்களா? சம்பந்தமில்லாத ஒருவர் வருகிறார், யாருன்னே தெரியாது, அடையாளம் தெரியாது, ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு வருகிறார். அவருக்கு நான் கொடுத்து நட்பு நான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? முதல்ல என்னுடைய பணங்காசும் கொடுக்கணும், என்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தணும், தேவைப்பட்டால் என்னுடைய உயிரையும் கொடுக்கணும். உயிரை கொடுத்தா எங்கே நட்பு இருக்கிறது கேள்வி வரும்ல. அவருக்காக வேண்டி உயிரை கொடுத்து நட்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். எங்கே நட்பு இருக்கிறது? அதான் அவர் மௌத்தா போயிட்டாரு, நாங்கள் மௌத்தா போயிட்டோமே, அதற்கு விடை பின்னாடி இருக்கிறது, நான் சொல்கிறேன். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் நட்பு ஒருவருடன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய செல்வங்களால் நீங்கள் செலவழிக்க வேண்டும், உங்களுடைய உயிரே கொடுக்கணும்னாலும் கொடுக்க வேண்டும், உங்களுடைய என்னென்ன கெப்பாசிட்டி இருக்கிறதோ, அந்தஸ்துகள் இருக்கிறதோ அதெல்லாம் பயன்படுத்தி அதன் மூலமாக நட்பு உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நம்முடைய நட்பு இன்றைக்கு வாழக்கூடிய சூழலில் எப்படி இருக்கிறது? நம்முடைய தேவைக்கு இருக்கும், பயன்பாட்டிற்காக இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்திற்காக தான் நட்பு இருக்குமே தவிர, நம்ம அவனுக்காக என்னுடைய நண்பன் கஷ்டப்படுகிறானே, துன்பத்தில் இருக்கிறானே, நோய் நொடியில் இருக்கிறானே, அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். ஹிஜ்ரத் செய்து கஷ்டப்பட்டு வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் செய்ய சொல்றான்னா அவர்களுக்கு மட்டும் உரியதல்ல. என்னோட சக நண்பனாக பயணிக்கிறான், அவன் துக்கம் என்றால், அவனுக்கு ஒரு கவலை என்றால், அவனுக்கு ஒரு பாதிப்பு என்றால், அவனுடைய பொருளாதார பிரச்சனை என்றால் அவனுக்கு நான் உதவி செய்து நட்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்த்து நட்பு வளர்த்துக் கொள்வது அல்ல. அல்லாஹ் இதைத்தான் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, புகாரில் வரக்கூடிய செய்தி இது. சாதாரண மனிதர்கள் நாம் இருக்கிறோமே, நமக்குண்டான தோழமைகள் நட்பு மட்டும் இந்த மாதிரி இல்லை. நபிமார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும், எந்த நபிமார்களுக்கும் தோழர்கள் அந்த நட்பு இல்லாமலே கிடையாது. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அனைத்து நபிமார்களுக்கும் தோழர்கள் இருந்தார்கள். அந்த தோழர்களுக்காக தியாகம் செய்தார்கள் நபிமார்கள்.
நபிமாருடைய தியாகம் என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பல வரலாறுகள் படிச்சிருக்கிறோம், பயான்களை கேட்டிருக்கிறோம். நபிமார்கள் செய்த தியாகங்கள் என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த தோழர்களுக்காக, அந்த நட்புக்காக செய்த தியாகம் என்பது அளப்பரியது. அதனால அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, கடந்து வந்த நபிமார்கள் அனைத்து நபிமார்களுக்கும் அந்த நட்பு தோழர்கள் இல்லாமலே கிடையாது சொல்லி காட்டுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நட்பு தான் இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், யாரை நீங்கள் நண்பனாக ஆக்கக்கூடாது, உற்ற நண்பனாக நெருக்கமான நண்பராக யாரை ஆக்கக்கூடாது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யா இல்லதீன ஆமனு லா தத்தஹிது ஆபாவக்கும், நம்பிக்கை கொண்டோரே உங்கள் பெற்றோர், இஹ்வானக்கும் உங்களுடைய சகோதரர்கள், அவுலியா இன் இஸ்தாபு அல் குஃப்ர அலா அல் ஈமானி வமன் யாதல்லாஹு மின்கும் ஃபுலாயிகஹும் அல் சாலிமூன். அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய சகோதரர்கள் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை விடுத்து இறை மறுப்பை விரும்புவார்களானால் நீங்கள் அவரோடு உற்ற நண்பர்களாக நீ ஆக்கிவிட வேண்டாம். இப்ப நான் முதல்ல சொன்னல, நண்பர்னா வெறும் யாரையோ வந்த மட்டும் நண்பன் கிடையாது, நட்பு கிடையாது. நம்முடைய நட்பு என்பது நம்மளை பெற்றெடுத்த பெற்றோரோடு இருக்கிறது, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளோடு இருக்கிறது, சகோதரரோடு நட்பு இருக்கிறது. இதெல்லாம் நட்பு அப்படிங்கிற அல்லாஹ். நண்பர்கள் அல்லாஹ் நேரடியாக உங்களுடைய தாய் தந்தை உங்களுக்கு நட்பார்கள் நண்பர்கள். அப்படிப்பட்ட தாய் தந்தை கிட்ட நீங்கள் உற்ற நண்பராக ஆகிடக்கூடாது என்று எதுக்கு சொல்றான்? அவர்கள் அல்லாஹ்வை விடுத்து இறை மறுப்பை விரும்பியவர்களாக இருந்தால் நீங்கள் அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கிடக்கூடாது. அவர்கள் தாய் தந்தை தான், அவர்கள் என்ன பணிவிடை செய்யணும், என்ன பார்க்கணும், எல்லாமே செய்யணும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கிடக்கூடாது. ஏன்? அல்லாஹ்வை விடுத்து இறை குஃப்ரை அவர்கள் விரும்புகிறார்கள், பல கொள்கைகளை அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களை நீங்கள் உற்ற நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அப்படி நீங்கள் ஆக்கிக் கொண்டால் அல்லாஹ் சொல்றான், எது அல்லாஹு மின்கும் ஃபுலாயிகஹும் அல் ஸாலிமூன். அப்படி நீங்கள் ஆக்கிக் கொண்டால் நீங்கள் அநீதி இழைத்தவர்கள். எனக்கு அந்த குஃப்ர் விரும்புறாங்க தாய் தந்தை, நான் உற்ற நண்பராக ரொம்ப நெருங்கிய நண்பராக ஆக்கிக் கொள்கிறேன் என்றால் நீங்கள் அநீதி இழைத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன நமக்கு தெரியுதுன்னா, நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களே இந்த இறை மறுப்பை விரும்பினாங்கன்னா ஒரு உற்ற நண்பராக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான்னா, யார் என்று தெரியாத திடீரென்று ஏற்படுத்தி கொண்ட, திடீரென்று நம்மோடு சேர்ந்து கொண்ட, திடீரென்று எங்களோடு பயணம் செய்கிற, திடீரென்று நம்மளோடு வியாபாரம் செய்கின்ற அவர்களை நீங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொண்டால் நீங்கள் அநீதி இழைத்தவர்கள். நம்மளை நாம யோசிச்சு பார்த்துக் கொள்ள வேண்டும். என்னோடு இருக்கிறவன் அவர்கள் எப்படி இருக்கிறாங்க? குஃபரை விரும்பக்கூடியவர்களா? நான் எப்படி உற்ற நண்பராக ஆக்கிக் கொள்ள முடியும்? திருமறை குர்ஆன் சூரத் தௌபா 23வது வசனம் எடுத்து புரட்டி பாருங்கள். எப்படி ஆக்கிக் கொள்ள முடியும்? நம்முடைய பெற்றெடுத்த தாய் தந்தைக்கே அந்த அதிகாரம் அல்லாஹ் அந்த நட்பை ஆக்கிக் கொள்வதற்கு அனுமதி கொடுக்கல. சூரத் தௌபா 23வது வசனம் எடுத்து பாருங்க.
அவனுக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவன் தான் எனக்கு முன்னாடி, அவன் தான் முன்னாடி, அவன் தான் எல்லாமே. நட்பாக இருக்கலாம், தப்பு கிடையாது. நட்போடு பயணிக்கலாம், தப்பு கிடையாது. வியாபாரம் செய்யலாம், தப்பு கிடையாது. மார்க்கம் தடுக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வரம்புகள் தாண்டி போயிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த வரம்புகளை தாண்டி நட்பு வைத்திடக்கூடாது. பெற்ற நம்முடைய தாய் தந்தைக்கே இல்லை என்று ஆன பின்னாடி யாரோ ஒருவர், சம்பந்தம் இல்லாத ஒருவர், அவரோட எப்படி உற்ற நண்பராக நாம் ஆக்கிக் கொள்ள முடியும்? வியாபாரத்திற்காக, ஏதோ நம்முடைய தேவைக்காக, ஏதோ நம்முடைய ஆதாயத்திற்காக எப்படி ஆக்கிக் கொள்ள முடியும்? நம்மளதுல இருக்கா இல்லையா என்று தெரியாது நமக்கு, யாரதுல இருக்குன்னு நமக்கு தெரியாது நமக்கு. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்கள், உன்னை பெற்றெடுத்த தாய் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பா, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, உன்னுடைய தந்தை உன்னை வளர்த்து ஆளாக்குவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார், என்னென்னலாம் பிரச்சனை சந்தித்திருப்பார். ஆனால் அப்படிப்பட்ட தாய் தந்தையே இறை மறுப்பு குஃபுரை விரும்பினா உங்களை உற்ற நண்பராக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. இது நாம் சொல்லக்கூடிய வசனம் இல்லை, திருமறை குர்ஆன் பேசக்கூடிய வசனம். இன்னைக்கு நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன இருக்குன்னு நாம பார்த்துக்கலாம். அப்படி இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்லக்கூடிய திருமறை குர்ஆன் இதுதான் முன்னாடி, மற்றவர்கள்லாம் பின்னாடினா தப்பு கிடையாது. சரியான நேரான பாதையில் நாம் இருக்கிறோம். நம்மளை நாமளே பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு பயணம் நமக்கு தொடர்ந்தால், இப்படியான ஒரு வாழ்க்கை முறை நம்முடைய நண்பர்களை அமைத்துக் கொண்டால் எவ்வளோ ஒரு மோசமான நிலைக்கு பின்னாடி தள்ளப்படுவோம் மறுமை நாளிலே. உலகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னங்க? நம்முடைய ஜமாத்து 6 மாத காலம் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சார பயணம் சொல்லியிருக்கிறாங்க, இளைஞர்கள் மையமாக வைத்து. ஏன் அந்த நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க? இன்றைக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? பல வீடியோக்கள் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? ஒரு மது குடிக்க வேண்டுமா, அது வர்றியாப்பா போகலாம், கிளம்பி போகலாம், இது ஃப்ரெண்ட்ஷிப். இன்னைக்கு அதாங்க ஃப்ரெண்ட்ஷிப். ஒரு சினிமாவுக்கு போக வேணுமா, எல்லாமே சேர்ந்து கூட்டமாக, இது ஃப்ரெண்ட்ஷிப். புகைப்பழக்கம் இருக்கிறதா, ஏதோ ஒரு பகுதிக்கு சென்று அந்த தப்பான ஒரு காரியத்தை செய்வதற்கு கூட்டத்தோடு சென்று மறைமுகமாக அந்த காரியத்தை செய்வது, இது ஃப்ரெண்ட்ஷிப். இன்னும் நிறைய அடிக்கிட்டே போகலாம். என்னென்னலாம் தவறான காரியங்கள் இருக்கிறதோ, எதெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கிறதோ, அது செய்வதற்காகத்தான் இன்றைக்கு தோழமை, அந்த நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிறது. சஹாபாக்கள் செஞ்சாங்களே, என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் சொன்னான்ல, நீங்கள் நட்பை உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய பொருளாதாரத்தை நீ கொடு. நீ நட்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய அதிகாரத்தை கொடு. நீ நட்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய அந்தஸ்தை கொடு. சஹாபாக்கள் கொடுத்தாங்களே இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரோடு ஹிஜ்ரத் செய்து பயணம் செய்து வந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு உத்தரவு பண்ணாங்க, யார்கிட்டெல்லாம் செல்வம் இருக்க கொடுங்கன்னாங்க. ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த சமுதாய மக்களுக்கு, மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்த அந்த சகோதரர்களுக்கு யார் என்று அடையாளம் தெரியவில்லை, முகம் தெரியவில்லை, அவருடைய செல்வாக்கை பற்றி தெரியவில்லை, அவருடைய மனைவி யார், பிள்ளை யார், ஒன்றுமே தெரியவில்லை. வருவதற்கு முன்னாலே சொன்னாங்க, இப்படி வந்தால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். செய்தார்கள் அந்த சஹாபாக்கள். எதற்கு? அந்த நட்பிற்காக செய்தார்கள். நம்முடைய எல்லாமே கொடுத்து விட்டு நட்பு உருவாக்கி வருவதுங்க.
நம்ம ஒரு நண்பருக்கு செலவு செய்ய வேண்டும் என்றால் யோசிக்கிறோமா இல்லையா? சாதாரணமாக ஏதோ ஒரு ஜோக்குக்கு தமாஷுக்கு செலவு செய்யாமல் இருக்கிறது வேற. ஏதோ டீ சாப்பிட போகிறோம், சாப்பிட போடக்கூடிய சமயத்தில் நீ பணம் கொடு நான் பணம் கொடுங்கிறது அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு சமயம் என்பது வேற. விளையாட்டுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையாகவே மனசுக்குள்ள இவரோடு போனால் நான் செலவு செய்ய வேண்டுமே, இவருக்காக ஏதாவது செய்ய வேண்டுமே, இவர் வந்து விட்டால் ஏதாவது நான் செய்யணுமே அப்படி என்ற எண்ணம் இருந்தால் அந்த நட்பே கிடையாது. ஆனால் செய்யணும். நாம சம்பாதிக்க வேண்டிய காசை விட நண்பன் குறைச்சி போயிட்டானா, நம்முடைய செல்வாக்கை விட அந்தஸ்தை விட அவரை கீழே வைக்க வேண்டுமா? நண்பனை தூக்கி மேலே பிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி என்ன சொல்றாங்க தெரியுமா? 1817, நீங்கள் உங்களுடைய நண்பருக்காக வேண்டி ஒரு பொற்காசு நீங்க செலவிட்டாலும் அதை விட சிறந்தது எதுவுமே இல்லைன்ட்டாங்க. யாருக்கு? உங்க குடும்பத்துக்கெல்லாம் சொல்றாங்க. பல்வேறு ஹதீஸ்கள்லாம் உங்க குடும்பத்துக்கு செய்யணும், உங்களுடைய தாய் தந்தைக்கு பண்ணுங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு பண்ணுங்க, இதெல்லாமே சொல்றாங்க. மனைவி இப்படி எல்லாம் சொல்றாங்க. உலகத்தில் எந்த ஒரு சித்தாந்தத்திலும் உன்னுடைய நண்பருக்காக நீ செய்யக்கூடிய செலவு அதை விட சிறந்த எதுவுமே இல்லை என்று சொன்ன மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். நம்ம நண்பருக்கு செலவு செய்யணும்னா யோசிக்கிறோங்க. ஒரு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு அவன் கொடுக்கட்டுமே, ஒரு லஞ்ச் வாங்கி கொடுத்து அவன் கொடுக்கட்டுமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ் எங்கே சென்று விட்டது? இது சிறந்த எதுவுமே இல்லைன்ட்டாங்க. நீங்கள் செலவழிக்க ஒரு பொருட்கா செலவழித்தால் உலகத்தில் அதை விட சிறந்த எதுவுமே இல்லை. நான் செலவு செய்தால் என்னோட மனசுல வரணும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. சிற எதுவுமே கிடையாது. நான் 100 ரூபா தரேன்னா அது ஒண்ணுமே இல்லை, என் நண்பன் முக்கியம் எனக்கு, அந்த காசு முக்கியம் கிடையாது எனக்கு. இந்த அளவுக்கு இந்த மார்க்கம் இந்த நட்பை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நம்முடைய தோழமை என்பது ஏதோ பொருளாதாரத்திற்காக வேண்டி, ஏதோ காசு பணத்திற்காக வேண்டி, ஏதோ நமக்கு உலகத்தில் இருக்கிற ஆதாயத்திற்காக வேண்டி தூக்கி எறிந்து போயிட்டு இருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய பல செய்திகள் இருக்கிறது நட்பை பற்றி. அல்லாஹ்வுடைய திருமுறைகள் சொல்லி காட்டுறான். நீங்கள் நன்மையிலும் இறைச்சத்திலும் ஒருவரை உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறலிலும் ஒருவரை ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள். நன்மையான செயலா நண்பன் தவறு செய்கிறான் முன்னாடி சொல்லணுங்க, அதுதான் நட்பு. பின்னாடி வந்து நாலு பேர்ட்ட நீங்க சொல்லக்கூடாது. பின்னாடி வந்து இப்படி பண்ற அப்படி பண்றா தேவையில்லை. ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் முகத்துக்கு நேராக சொல்ல வேண்டும், நாலு பேர்ட்ட போய் சொல்லக்கூடாது. அது அவதூறாக இருக்கலாம் அல்லது பொய்யாக இருக்கலாம். எது சொன்னாலும் தவறு இருந்தால் அது நண்பனோ மனைவியோ கணவனோ சொந்த பந்தங்களோ யாராக இருக்கட்டும், அவர்கள் செய்யக்கூடிய தவறு முன்னாடி சொல்லணும். நான் தவறு செய்கிறேன்னா நேருக்கு நேரா ரிஸ்வானா ஒரு ஜமாத்தில் ஒரு பொறுப்பாளி ஒரு அதெல்லாம் கிடையவே கிடையாது. மனிதன் தவறு செய்வான், முகத்துக்கு நேராக சொல்ல வேண்டும். இந்த தவறு நீங்க செஞ்சிருக்கிறீங்க, செய்யக்கூடாது. அப்படியா தவறு இருந்தால் மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் முகத்துக்கு நேராக சொல்ல வேண்டும், பரப்பிட்டு இருக்கக்கூடாது, வெளியில பேசக்கூடாது, அனாவசியமாக பெருசுபடுத்தக்கூடாது. நட்பு என்றால் வெறும் நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நட்பு அப்படி நட்பு மட்டும் அல்ல, சொந்த பந்தங்கள்லாம் நட்பாளிகள், குடும்பத்தார் நட்பாளிகள். தவறு செய்தால் முகத்துக்கு நேராக சொல்ல வேண்டும், நாலு பேர்ட்ட போய் பரப்பக்கூடாது, நாலு பேர்ட்ட போய் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். இதெல்லாம் தவறு விட்டுட்டோம்னு வைங்களேன், இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம்னு வைங்களேன், மறுமை நாளை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா அல் ஃபுர்கான்ல சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள் எல்லாம் மறுமை நாள் நிற்கக்கூடிய சமயத்தில் யௌம யத்து அல் ஜாலிமு அல் யாதிஹு யஹூலு யாலைத்தனி இத்தஹது மா ரசூலி சபீலா. உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அநீதிகள் செய்துவிட்டு அந்த நேரத்தில் மறுமை நாளில மனிதன் கவலைப்பட்டு தன்னுடைய நகங்களை கடித்துக் கொண்டிருப்பான். உலகத்தில் வாழும்போது அவன் செய்த தவறின் காரணமாக மறுமை நாளில் என்னடா இப்படி ஆயிட்டோமே, சத்தியத்தை சொன்னார்களே, இறைமறுப்பை வெறுக்க சொன்னார்களே, குர்ஆனை பின்பற்ற சொன்னார்களே, அல்லாஹ்வுடைய தூதரை வாழ்க்கை நெறியாக பின்பற்ற சொன்னார்களே, நான் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நகங்களை கடித்து நிற்கக்கூடிய அந்த நாளில் அந்த நேரத்தை அவன் சொல்லுவானா, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யா வலைத்தா யாலைத்தனி லம் அத்தஹது ஃபுலாலன் ஹலீலா. அந்த நேரத்தை அவன் சொல்லுவானா, இன்னாரை நான் நட்பாக நண்பராக ஆக்கியிருக்க வேண்டுமே, நான் விட்டு விட்டேனே, பல அறிவுரைகளை அவன் சொன்னானே. இன்றைக்கு நம் மீது வரக்கூடிய நல் அறிவுரைகள், நல் உபதேசங்கள், சிறந்த பாடங்கள், திருமறை குர்ஆன் வசனங்கள் எடுத்து போடுறாங்க. என்னுடைய சொந்த கருத்து, உங்களுடைய சொந்த கருத்துலாம் அவசியம் இல்லை. நாம் பேசக்கூடிய கருத்துக்கள், நாம் சொல்லக்கூடிய உதாரணங்கள், திருமறை குர்ஆன், அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹீஹான செய்திகள், இதை மறுத்து ஓடக்கூடிய நிலை நம்மளிடத்தில் இருந்தால், நாம் அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால், மறுமை நாள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் நகங்களை கடித்துக் கொண்டு இந்த தூதரோடு ஒரு தொடர்பு ஏற்படுத்தியிருக்க வேண்டுமே, அந்த தூதர் தாண்டி தூதரை பின்பற்றக்கூடிய ஒரு நண்பரை நான் விட்டிருக்க கூடாதே, நண்பனாக வைத்திருக்க வேண்டுமே என்று அன்றைய நாளிலே மனிதன் புலம்பிக் கொண்டு நகத்தை கடித்துக் கொண்டு அங்கே நினைப்பான். அப்போ அவன் சொல்லுவானான், லஹது அதலன்னா அனி அக்தரி பாத இதா ஜன்ன ஒஹானு அஷைது லின்சான ஹத்தரனா. அறிவுரை எனக்கு கிடைத்த பின் அதை விட்டு என்னை அவன் கெடுத்து விட்டான். அறிவுரை எனக்கு கிடைச்சது, அறிவுரை எனக்கு நண்பன் சொன்னான், சொன்னும் கூட எனக்கு அந்த அறிவுரை சிலர் என்னை கெடுத்து விட்டார்கள். யாரு கெடுத்தா? அல்லாஹ் சொல்றான், ஷைத்தான் மனிதனுக்கு துரோகம் செய்யக்கூடியவன், அந்த ஷைத்தான் உங்களை வந்து கெடுத்து விட்டான். நல்ல அறிவுரை வருகிறது, திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குகிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை வருகிறது. அது எல்லாமே விட்டு விட்டு நீங்கள் ஷைத்தானுடைய பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். ஷைத்தான் மனிதனுக்கு துரோகம் செய்யக்கூடியவன். எந்த நேரத்திலும் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கக்கூடாதுங்க. எந்த சமயத்திலும் நிதானம் இருக்கணும், பொறுமை இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வழிமுறைக்கு நம்ம கற்றுக் கொடுத்தது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வேற. ஆனால் இந்த குர்ஆன் ஹதீஸ் என்று வந்துவிட்டால் நிதானம் இருக்கணும். நாம் செய்யக்கூடிய செயல் கரெக்டாக ராங்க, நான் சரியா இருக்கணும் தப்பா இருக்கணும், ஊரெல்லாம் போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்லிடுவாங்க, என்னுடைய அண்ணனை கேட்டால் சொல்லிடுவாங்க. ஊரெல்லாம் போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்கும் தான் உங்களை பற்றி தெரிய வேண்டும் என்றால் சொந்த மனைவி கிட்ட உங்களுடைய கணவன் எப்படி கேட்டால் சொல்லிடுவாங்க.
நிதானம் இருக்கணும். ஏன் இவர்கள் தப்பான முடிவுக்கு போக மாட்டாங்க. குர்ஆன் இதை நீடி கேட்பாங்க, நான் சரியா இருக்கேனா போய் உங்க மனைவிட்ட கேட்டு பாருங்க. ஒவ்வொருத்தரும் மனைவிட்ட போய் நான் சரியாக இருக்கிறேனா, என்னுடைய வாழ்க்கை சரியாக பின்பற்றி கொண்டிருக்கிறேனா, குர்ஆன் இதை சரியாக நடைமுறைப்படுத்தி இருக்கிறேனா, யார்கிட்ட கேட்கணும்? பள்ளிவாசல தொடரக்கூடிய மக்கள்கிட்ட தேவையே இல்லை, ஊரார் மக்கள்கிட்ட தேவையில்லை. நான் கட்டிய மனைவிட்ட கேட்கணும், கரெக்டா இருக்கிறேன், நான் கரெக்டா இருக்கிறேனா? அவங்க சொல்லுவாங்க. நம்மளை பற்றி எல்லாம் அறிந்தவர்கள் நம்முடைய மனைவிமார். அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய வழக்கம் என்ன, உங்க பழக்கம் என்ன, நீ என்ன செய்றீங்க, ஹலாலான ஒரு வியாபாரமா ஹராமா, யார் சொல்லுவாங்க? மனைவி சொல்லுவாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில பயணம் செய்யும் பொழுது குர்ஆன் ஹதீஸ் என்று வந்து விட்டால் நட்புக்குரியவர்கள் வெறும் நண்பர்கள் மட்டுமல்ல, என்னுடைய மனைவி, என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய சுற்று வட்டாரத்தார், என்னுடைய குடும்பம் எல்லாமே நட்பாளிகள் தான். சுருக்கிடக்கூடாது அந்த நட்பை வெறும் நண்பர் என்கிற வட்டத்தில் சுருக்கிடக்கூடாது. அது எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நண்பர்கள் சரியா அல்லது எப்படி இருக்கிறான்னு சொல்லி ஒரு ஓமை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நல்ல நண்பனுடைய அடையாளம், கெட்ட நண்பனுடைய அடையாளம். நல்ல நண்பன் யார்? நல்ல நண்பன் என்றால் கஸ்தூரியை சுமக்கக்கூடியவன். நல்ல நண்பன் கஸ்தூரியை அவன் சுமக்கக்கூடியவன். அவனோடு நீங்கள் நட்பில் இருந்தால் ஒன்று உங்களுக்கு அந்த கஸ்தூரியை கொடுப்பான். அவனோட நட்பில் இருந்தால் நல்ல நண்பன்னா அந்த கஸ்தூரியை கொடுப்பான். கஸ்தூரி என்ன? நல்லா மணக்கக்கூடியது. ஒருவேளை கொடுக்கல உங்ககிட்ட, அவனே வச்சுக்கிட்டான். வைத்துக் கொண்டாலும் நீங்க கூட இருக்கிறீங்களா, அந்த மனம் நறுமணம் உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் ரத்தின சுருக்கமாக சொல்வதற்கு உலகத்தில் யாருமே கிடையாது. வஹி செய்திகள் மட்டும்தான், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மட்டும்தான் சொல்றாங்க. கஸ்தூரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி நண்பன் இருக்கணும். அவனோடு ஒட்டி இருக்கிறீங்க, நீங்க செய்யக்கூடிய தவறுனா தவறு, நீங்க சிறந்த செயல் செய்றீங்களா, இது நல்லா பண்றப்பா, சூப்பரா இருக்குப்பா, நானும் பின்பற்றுகிறேன், அப்படி இருக்கணும் சொல்றாங்க. அவன் கொடுக்கல, உங்களுக்கு கஸ்தூரி கொடுக்கல, அவனே வைத்துக் கொண்டான். ஆனால் அந்த நறுமணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது நல்ல நண்பனுடைய அடையாளம்ங்கிறாங்க. கெட்ட நண்பன் அது சொல்லி காட்டுறாங்க. உலை ஊதக்கூடியவன். கெட்ட நண்பனுக்கு உதாரணம் உலை ஊதக்கூடியவன். அந்த உலை ஊதுவாங்கன்னா நெருப்பு போட்டு சுத்துவாங்கல்ல, பக்கம் போய் நின்னோம் அந்த நெருப்பு கங்கள் வந்து நம்முடைய சட்டை அந்த துணியெல்லாம் ஓட்ட ஓட்ட ஆயிரும். அல்லது குறைந்தபட்சம் தூரமாக விலகி நின்னாலும் அந்த வாடை ஒரு வாடியாக வரும். கெட்ட நண்பனுக்கு உதாரணம் இதுதான். நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய ஒரு நண்பன் என்பது எப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லி காமிச்சிட்டாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில மனிதர்கள் தவறு செய்வ, இவ்வளோ பேசுகிறோம், நம்ம தவறு செய்யாதவர்களா? அல்லாஹ் சொல்லிட்டான், மனிதர்கள் தவறு செய்வார்கள், தவறு செய்து விட்டு வந்து என்கிட்ட தௌபா கேட்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அல்லது உன்னால் யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கோ, மன்னித்துட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆக நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது வெறும் கவனத்தோடு சிந்தனையோடு நட்பு என்பதை சுருக்கி விடாமல் அது நம்முடைய தந்தை தாய் அந்த பெற்றோர் கூட அவர்கள் கூட ஒரு நண்பன்ட்ட எவ்வளோ ஃப்ரீயாக இருப்போம், நம்ம எவ்வளோ ஃப்ரீயாக பேசுவோம், அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்தை நம்முடைய பெற்றோரிடமும் ஏற்படுத்தி. ஆரம்பத்தில் நான் சுட்டிக்காட்டிய ஒரு வசனம், அவர்கள் நட்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்காக வேண்டி பொருளாதாரத்தை தியாகம் செய்யணும், அந்தஸ்தை தியாகம் செய்யணும், இப்படி எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா தங்களுடைய உயிர்களையும் தியாகம் செய்வான்னு சொல்லி சொன்ன ஒரு வசனத்தை சொன்னேன். உயிரே நான் கொடுத்துட்டேன் நண்பனுக்காகன்னு வைங்களேன், நட்பே இல்லைன்னு ஆயிரும். இப்போ எங்கே நட்பு தொடருது? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூர நிசால, வமன் யுதி அல்லாஹ ரசூலு ஃபஉலாயிக மா அல்லஸீன ஆமனல்லாஹு அலைஹிம் மின் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஹீன வ சாலிஹீன வ ஹஸன உலாயிக ரஃபீகீன்.
அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வின் அருள் பெற்ற நபிமார்கள், உண்மையாளர்கள், உயிர் தியாகிகள், ஷஹீதான உயிர் தியாகிகள், அவர்களோடு நல்லோரு நாளைக்கு மறுமை நாள் அவர்கள் இருப்பார்கள். அந்த நண்பனுக்காக வேண்டி உயிர் தியாகம் பண்ணிட்டேன்னா இங்க உலகத்தில் இல்லை, எங்கே இருப்பேன் நாளைக்கு மறுமை நாள்ல? உண்மையாளர்கள், சித்திகீன், நபிமார்கள், ஷுஹதாஹின், உயிர் தியாகம் செய்யப்பட்டவர்கள், அவர்களோடு நாளை மறுமை நாள் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடைசி நேரத்தில் உயிர் பிரியக்கூடிய அந்த சமயத்தில், உலகத்தில் வாழும்போது மட்டும் நம்ம சிறந்த நண்பர்கள் மறுமை நாளில் இருக்கணும். மறுமை நாளிலும் நம்மளோட சிறந்த நண்பர்கள் இருக்கணும், உண்மையாளர்கள் இருக்கணும். சித்திகீன், உயிர் தியாகம் செய்தவர்கள், ஹம்சா அவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டோம்னா எவ்வளவு மனம் நொந்து போகுது. ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களுடைய வரலாறு கேட்டால் மனசு எவ்வளவு நொந்து போகுது. அவர்களை பார்க்க வேண்டுமே, அவர்கள் முகமாவது எப்படி இருக்கும், இந்த மார்க்கத்தில் தியாகம் செய்திருக்கிறார்கள் சொல்லி ஆசை இருக்கிறது இல்லை, அவர்களை பார்க்கணும் இல்லை, அவர்களோடு இருக்கணும் இல்லை, அந்த நட்பு இருக்க வேண்டும் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடைசி உயிர் பிரியக்கூடிய அந்த சமயத்தில் சொன்னாங்க, ஃபி ரஃபீக்கில் ஆலா, ஃபி ரஃபீக்கில் ஆலா, என்னுடைய உயர்ந்த தோழர்களை சந்திக்கப் போகிறேன். தோழர்களை, நபிமார்கள், அவரோடு ஷஹீதாக்கப்பட்ட அந்த சஹாபாக்கள், அவர்களை நான் சந்திக்க போகிறேன். நான் கடைசி நேரத்தில். நம்முடைய நட்பு என்பது வெறும் இங்கே முடிச்சிட்டு போறது நட்பு இல்லை. இங்கே இதோட நம்ம உலகத்தில் வாழக்கூடிய குறிப்பிட்ட காலம் இல்லை. அந்த நட்பு என்பது மறுமையில் இருக்கணும், மறுமை வரைக்கும் வரணும். அதுதான் உண்மையான நட்பு. அல்லாஹ் தான் சொல்றான், நீங்கள் இந்த அல்லாஹ்வையும் தூதரையும் நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் நான் எப்படி யாரோடு இருப்பீங்க? நபிமார்கள் சாதாரண விஷயமா? நபிமார்கள் போய் பக்கத்தில் இருக்கணும்னா எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணணும். அவரோடு நீங்க இருப்பீங்க. ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களோடு நீங்க இருப்பீங்க. சத்தியவாதிகள் அவரோடு நீங்கள் இருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொன்னாங்க, கடைசி கட்டத்தில் அவர்கள் நான் சிறந்த தோழர்களோடு நான் இருப்பேன்னு சொல்லி கடைசி மௌத்து சமயத்தில் சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கடைசி மரணம் நேரம் நெருங்குகிறது, எல்லாம் கவலையில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிரிக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சிரிக்கிறாங்க. ஏன் என்று சஹாபாக்கள் கேட்கும்போது, என்னுடைய தோழரை இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் போக போறேன், நான் சிரிக்கிறாங்க. அந்த நட்பு என்பது உலகத்தோடு வாழ்ந்தோம் பயணிச்சோம், அதோடு அப்படி இல்லை. நட்பு என்பது நாளைக்கு மறுமையில் இருக்கணும், பார்க்கணும், உங்களை சந்திக்கணும், பேசணும். அதுதான் உண்மையான தோழமை. இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாலம். இப்படி ஒரு நட்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.